திஸ்ஸ விகாரைக்கு எதிராக அது அகற்றப்பட வேண்டும் என்கிற அடிப்படையிலே எமது மக்கள் மத்தியில் இருந்து எழுந்திருக்கிற போராட்டத்தை தடை செய்யும் விதத்திலே மல்லாகம் நீதிவான் நீதிமன்றிலே தாங்கள் பெற்றுக்கொண்ட கட்டளையை மீறி செயல்பட்டதாக இந்த வழக்கிலே அரசியல் நடவடிக்கையாளர்களான பொதுமக்கள் தரப்பினருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கிலே நாடறிந்த அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, தீவிரமான அரசியல் நடவடிக்கையாளர்கள் ஏன் பொதுமக்களும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார். கட்டளையை மீறி இருக்கிறோம் என்றால் அது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைவாகவே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதை இன்றைய தினம் நாங்கள் நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். குறிப்பாக அந்த கட்டளை சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய சம்பந்தப்பட்டவரிடம் கையளிக்கப்பட்ட, அப்படி கையளிக்கப்பட முடியாத இடத்தில் அவர்களுடைய தெரிந்த வதிவிடத்திலே அவர்கள் பார்வையிடக்கூடிய விதத்திலே ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். இவற்றை செய்யாமல் வெறுமனே அந்த கட்டளையை எதிர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட தினத்திலே அங்கே குழுமியிருந்த மக்களுக்கு வாசித்து காட்டி அதனூடாக சட்டத்தின் ஏற்பாடுகளை திருப்திப்படுத்தி இருப்பதாக போலீஸ் தரப்பு. நாங்கள் சட்டத்தை மீறினோம் என்று கூறுகிற பொழுது அந்த குற்றச்சாட்டை கொடுப்பவர்கள் சட்டத்தின் ஏற்பாடுகளுக்குள்ளே சட்டத்துக்கு அமைவாக அந்த பரப்பளவுக்குள்ளே நின்றுதான் செயல்பட வேண்டும். அவ்விதமான செயற்பாடு இந்த வழக்கிலே இல்லை. இதனை நாங்கள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வந்தோம். இதற்கு மேலதிகமாக இந்த வழக்கிலே உள்ள வேறு விடயங்கள், சமய ரீதியான மற்றும் சட்டபூர்வமான வழிபாட்டு உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்களை அறிவுசார் நண்பர் தரண்டீபன் அவர்கள் நீதிமன்ற கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அதை அவரே சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான்
இன்றைய தினம் இடம்பெற்ற வழக்கிலே சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அவர்களோடு நானும் அந்த வழக்கிலே போட்டியிருந்தேன். அந்த வழக்கிலே நாங்கள் இந்த திச ரஜமகா விகாரை என்று சொல்லப்படுகிற இந்த விகாரை அமரபுர நிக்காய என்று சொல்லப்படுகிற பீடத்துக்கு கீழே வருகிற ஒரு விகாரை என்றும், அந்த அமரபுர நிக்காயவினாலே இந்த புசோன் உற்சவம் நடக்கப்படுவது சம்பந்தமாக எந்த ஒரு ஏற்பாடுகளையும் நாங்கள் அனுமதியையும் கொடுத்திருக்கவில்லை என்று சொல்லி அந்த பீடமும் அந்த பௌத்த பீடமும் அமரபுர நிக்காய என்கின்ற அந்த பீடமும் அதுதான் அந்த விகாரைகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிற கரையோர சிங்களவர்களுக்குரிய இந்த வழிபாட்டு தலங்களை கட்டுப்படுத்துகிற அந்த பொறுப்பான பீடம். அந்த பீடத்தின் ஊடாக இந்த திச ரஜமகா விகாரனுடைய விகாராதிபதிக்கும் அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பிலே அரசு பாதிக்கப்பட்ட மக்களோடு உறவை பேணி அதற்கு ஒரு தீர்வை காண முயற்சித்திருப்பதாலே பொசோன் உற்சவத்தை நாங்கள் நடத்துவதற்கு எவருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகிற செய்திக்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. இந்த சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகிற செய்திக்கு விகாராதிபதியோ திசரஜமகா விகாரனுடைய விகாராதிபதியோ அல்லது தங்களுடைய கூடமோ பொறுப்பாக இல்லை, தாங்கள் அதை அறிவிக்கவில்லை என்று சொல்லி அதனை பிரதியிட்டிருக்கிறார்கள். போலீஸ் மா அதிபர், பதில் போலீஸ் மா அதிபருக்கும் வடக்கினுடைய போலீஸ் மா அதிபருக்கும் பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் அவர்கள் தந்த அந்த பிரதிகளை மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனுப்பியிருந்தும் கடந்த கிழமை கூட இங்கே வந்து ஒரு கட்டளை பெறப்பட்டு நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்திய பலாலி பொறுப்பதிகாரி தகவல்களை தவறாக வழிநடத்தி வழங்கி அந்த கட்டளையை பெற்றிருந்தார். ஆகவே அங்கே பொசோன் நிகழ்வு நடைபெறாது என்றும் அந்த இனமுறுவலை ஏற்படுத்தக்கூடாது என்றும் இருக்கிற பொழுது இந்த விடயங்களை நடத்துவதற்கு அந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளை உடந்தையாக இருக்கிறார்களா என்ற சந்தேகத்தையும் நாங்கள் கிளப்பியிருந்தோம். கடந்த பன்னிரெண்டாம் தேதி மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற்ற சம்பவத்திலே அந்த வெறும் பஸ்ஸாக, அதாவது பிரயாணிகளை இறக்கிவிட்டு அங்கே தரித்து நிற்பதற்காக வந்த பஸ்ஸை போராட்டக்காரர்கள் மறைத்து பேயாட்டமாடி பௌத்த மக்களை வழிபாட்டுக்காக வந்த மக்களை திருப்பி அனுப்பினார்கள் என்ற செய்தியை போலியாக சமூக வலைத்தளங்களிலே பரப்பி லட்சக்கணக்கான பார்வையாளர்களை பார்க்க வைத்து இந்த இனமுறுவலை ஏற்படுத்துகின்ற வகையிலே பொசோன் உற்சவத்துக்கு தெற்பகுதியிலே இருந்து வாருங்கள், இடிப்பதை தவிருங்கள், பௌத்த உரிமைகளை பாதுகாருங்கள் என்று சொல்லி நேற்றைய தினம் நேற்று முன்தினம் அங்கே வந்திருந்த அந்த இன வாதிகளினுடைய அந்த புகைப்படங்களும் நம்மசம் இருக்கிறது என்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் சொல்லி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்த் ஐயாவுடைய விண்ணப்பத்தின் பேரிலே இப்பொழுது வழக்கு கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. திகதி அறிவிக்கப்படாமல் போலீசார் நடவடிக்கை எடுத்து இதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்ததற்கு பிறகாக சாட்சிகளை முன்னிறுத்தி இந்த வழக்கை விரும்பினால் எடுப்பதற்கு அமைவாக வழக்கில் இப்பொழுது கிடப்பிலே போட்டப்பட்டிருக்கிறது. வழக்கு கிடப்பில போடப்படுது என்று சொன்னால் அங்கே அதற்கான சான்றாதாரங்கள் முழுமையாக இல்லை என்பதுதான் அர்த்தம். அந்த வகையிலே இப்பொழுது சிரேஷ்ட சட்டத்தரணி அவருடைய விண்ணப்பத்திலே அது வழக்கு இப்பொழுது கிடப்பிலே போடப்பட்டது.